வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வெள்ளத்தினால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணி 30ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் என விவசாய மற்றும் கால்நடை காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. 6234 விவசாயிகளுக்கு 166.7 பில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 13,376 ஏக்கர் சாகுபடி நிலங்களுக்கு இந்த இழப்பீடு முதல் கட்டமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவிய ரீதியில் புதிதாக அடையாளம் காணப்படும் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை 2040ஆம் ஆண்டளவில் 30 மில்லியனாக அதிகரிக்க கூடும் என சர்வதேச புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச ரீதியாக 2020ஆம் ஆண்டில் 19.3 மில்லியனாக இருந்த புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை எதிர்வரும் 15 வருடங்களில் 30 மில்லியனாக அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் புற்றுநோய் தொடர்பான தேசிய தரவுகளுக்கு அமைய நாட்டில் பதிவாகும் மரணங்களுக்கு நான்காவது பிரதான காரணியாக புற்றுநோய் விளங்குவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் மாத்திரம் 37,753 புற்றுநோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய புற்றுநோய் தரவுகள் தெரிவிக்கின்றன. அவர்களில் அதிகமானோர் பெண்கள் எனவும் அந்த எண்ணிக்கை 20,171 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சிறுவர்கள் தொடர்பாக 8,746 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவற்றில் 580 முறைப்பாடுகள் பாலியல் துஷ்பிரயோகம் சம்பவங்கள் தொடர்பானவை எனவும் 321 முறைப்பாடுகள் சிறுவர் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பானவை எனவும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவற்றில் சிறுவர்களின் பாதுகாப்பு பிரச்சினைகள் தொடர்பாக 2,746 முறைப்பாடுகளும் சிறுவர்களுக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல் தொடர்பில் 1950 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்களை யாசகம் பெறுவதற்காக பயன்படுத்தியமை தொடர்பில் 229 முறைப்பாடுகளும் வர்த்தக நோக்கங்களுக்காக சிறுவர்களை பாலியல் ரீதியில் பயன்படுத்தியமை தொடர்பில் 25 முறைப்பாடுகளும் சிறுவர் திருமணங்கள் தொடர்பாக 14 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட ஆதரவை வழங்கும் முயற்சியில் இலவச சட்ட சேவை வழங்குவதற்கு தகுதி வாய்ந்த சட்டத்தரணிகள் குழுவை நிறுவும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்காக துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதிமன்றங்களில் முன்னிலையாக விரும்பும் அனுபவம் வாய்ந்த சட்டத்தரணிகளிடமிருந்து விண்ணப்பங்களை அந்த அதிகார சபை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து தீர்மானங்களையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சுங்க தினம் இந்த வருடம் சுவீட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் எனும் தொனிப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையிலேயே சுங்கத்திற்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொறுப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி பொருளாதாரத்தை சீர்தூக்குவதற்கு சுங்கம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கு பாராட்டும் தெரிவித்துள்ளார். அத்துடன் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருமான இலக்குகளை அடைவதன் மூலம் மாத்திரம் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது. எனவே பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு வருமான வீதத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியை சீர் செய்வதற்கு அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரத்த குழாய் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக நேற்று அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது அவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலைய வளாகத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்கா தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை தற்பொழுது கணிசமான அளவு அதிகரித்து வரும் நிலையில் விமான நிலையங்களின் வசதிகளை விரிவுபடுத்துவதற்கும் இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் 20 புதிய பதிவு கர்மபீடங்களை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பிரதிநிதிகளுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிலிண்டர் சின்னத்தில் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர தற்பொழுது மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான சதிகள் இடம்பெறுவதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பிலும் மேலும் பல விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக அறிவித்துள்ளன. யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிலையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையை நீக்குவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலைபீடத்தின் பீடாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக பேராசிரியர் ரகுராம் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நிலைமை குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தினை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவு மிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலங்களில் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதாகவும் குறித்த இந்த கூட்டத்தில் பல உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் திட்டமிட்ட முறையில் விசாரணைகளிலேயே தாமதங்களை ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் தண்டனையிலிருந்து தப்பித்துச் செல்ல நிர்வாகம் வழிசமைத்து கொடுத்ததாகவும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் குறித்த கூட்டத்தின் இறுதியில் 5 கோரிக்கைகளை முன்வைத்து விரிவுரைகளை புறக்கணிப்பதற்கு தங்களது சங்கம் தீர்மானித்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டில் காட்டு யானைகளின் இறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் 388 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. அதே நேரத்தில் 2023ஆம் ஆண்டில் 488 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 2024ஆம் ஆண்டில் காட்டு யானைகளின் தாக்குதலால் 155 மனித இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்பரப்பில் வைத்து 13 இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடில்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடற்தொழிலாளர்கள் பிரச்சனையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டும் என இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ள தக்க விடயமல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையே புரிதல் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தாக இல்லை எனவும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக 2 குற்றவியல் வழக்குகளில் பணியாற்றிய சட்டத்தரணிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் மீது வழக்கு தாக்கல் செய்வதில் குறித்த சட்டத்தரணிகள் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்த நிலையில் அவர்கள் ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துவதில் நம்பிக்கையினம் காணப்படுவதாக அமெரிக்கா பதில் சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். பதில் சட்டமா அதிபரின் தீர்மானத்தை அடுத்து குறித்த சட்டத்தரணிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இரகசிய ஆவணங்களை தவறாக கையாண்டமை மற்றும் 2020ஆம் ஆண்டு தேர்தல் தோல்வியை மாற்றுவதற்கு முயற்சித்தமை ஆகிய இரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு டொனால்ட் ட்ரம்ப் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த இரண்டு குற்றவியல் வழக்குகளில் பணியாற்றிய சட்டத்தரணிகளே உடன் அமலுக்கு வரும் வகையில் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்த தொலைபேசி உரையாடல் குறித்து விவரித்துள்ள அமெரிக்கா ஜனாதிபதி, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் விடயத்தில் சரியானவற்றை இந்தியா மேற்கொள்ளும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதமளவில் இந்திய பிரதமர் அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் இந்திய பிரதமருடன் இடம்பெறும் முதலாவது உரையாடல் இதுவாகும். ஆய்வு நிறுவனம் ஒன்றின் தரவுகளுக்கு அமைய 2024ஆம் ஆண்டு வரை உரிய ஆவணமின்றி குடியேறிய 7,25,000 இந்தியர்கள் அமெரிக்காவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.